துர்காதேவி, பள்ளியந்தூர்லேருந்து வரேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் கொழுந்தனார் தவறிட்டார். அதனால் வந்து அங்காளம்மன் கோயில் வந்து எங்கள் நாத்தனார் மூலமாக வந்து இங்கே வந்து வேண்டுதல் வச்சேன். அம்மா வந்து பல சோதனை கொடுத்தாங்க. ஆனால் கண்டிப்பாக எனக்கு மகனாக வந்து எங்கள் கொழுந்தனார் வந்து பிறப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி அம்மா சொன்ன மாதிரி வாக்கு கொடுத்த மாதிரி எனக்கு வந்து பிறந்தாங்க. அப்போ பிரார்த்தனை வச்ச பொங்கல் வச்சுட்டு அம்மாவுக்கு தட்டு வரிசை வச்சுட்டு போகலான்னு வந்தோம். அதே மாதிரி வச்சு என்னுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றினேன். அம்மா கொடுத்த மாதிரி என்னுடைய குழந்தையும் எல்லாம் இங்கே தான் இருக்கும். குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கும்.
நான் அந்த ஊர் ஆற்காட்டிலேருந்து இருக்கேன். நான் அந்த கொடுத்தது ஆற்காடு தான். இந்த அம்மாவே கதின்னு தான் நான் நம்பியிருக்கேன். எனக்கு நிறைய பிணி, வீட்டில் நிறைய கஷ்டம், சோதனை நிறைய இருக்குது. ஆனால் அவங்க எதுலேயும் என்னை கை விடலை. சோதிக்கிறாங்க, ஆனால் என்னை கை விடலை. ஒரு ஒரு மரண கண்டத்துலேருந்து தப்பிச்சின்னு வரேன். எனக்கு 2 பசங்க. என் பெரிய பையன் படிப்பறிவு இல்லாமல் 10வது பாஸ் ஆவானா நான் எனக்கே நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த அம்மாட்ட கோரிக்கை வச்சேன். அவன் பாஸ் ஆகி இன்றைக்கி 12வது படிக்கிறான். என் வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது. அம்மாட்ட முறையிட்டா தீர்த்து வைக்கிறாங்க. அவங்க கோயிலில் எனக்கு வந்து எனக்குன்னு ஒரு மனையை வாங்க போனேன். எனக்கு ஒரு மணி நேரத்தில் அதில் எனக்கு அவங்க உத்தரவு கொடுக்கல அம்மா. ஆனால் எனக்கு அது வேணும்னு அவங்க அம்மாக்கிட்ட நான் அடாவடி பண்ணி அவங்க எல்லையில் வச்ச பழத்தை எடுத்து போய் அந்த என் எல்லையில் வச்சு எனக்கு இது வேணும்மா, எனக்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்னு நான் வற்புறுத்தி இட்டு போனேன். ஆனால் அவங்க மன்னித்து எனக்கு அந்த ஒரு மணி நேரத்தில் 10 லட்சன்றது 1 லட்ச ரூபா எனக்கு கம்மி பண்ணி அவங்க அதில் மோசடி பண்ணாங்க. அம்மா எனக்கு காமிச்சு கொடுத்துட்டாங்க. அதனால் அம்மாவே கதின்னு இருக்கேன். எனக்கு எவ்வளோ சோதித்தாலும் அம்மாவை விட்டு நான் விலகுற மாதிரி இல்லை. அவங்க தான் என் உயிர் மண். இந்த கோயில் நல்லபடியாக வரணும். அம்மாட்ட வச்ச கோரிக்கை நல்லபடியாக நிறைவேறுது. ஆனால் அவங்கவுங்க செய்கிற செய்வினை பிணி பொறுமையாக தான் அம்மா தீர்த்து வைப்பாங்க. நம்ம நல்ல மனசோடு வந்தால் அவங்க நல்லபடியாக நம் நிறைவேற்றி கொடுக்குறாங்க. எவ்வளோ வளம் வராங்க. என் கூட பிறந்தவங்க தவறிட்டாங்க.